Siva's Agri Junction அன்பு வணக்கங்கள். நான் சிவசுப்பிரமணியம் அப்புசாமி. இந்த வீடியோலிங்க கறிக்கோழி வளர்த்துற விவசாயிகளுக்கு எவ்வளவு செலவாகும், கறிக்கோழி வளர்த்தி அந்த கோழி வெளியே போக வரைக்கும் அவங்களுக்கு எவ்வளவு செலவாகும், என்ன வருமானம் வருது அப்படிங்கிறத ஒரு ஆவரேஜாக பார்க்கலாங்க. நம்ம கூட அதை பற்றி சொல்கிறக்காக நம்ம ஃப்ரெண்டு மாப்பிள்ளை, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு மகேஷ் மாப்பிள்ளை வந்திருக்காரு. மாப்பிள்ளை வணக்கம். மாப்பிள்ளை வணக்கங்க.
வணக்கங்க சார். வணக்கங்க.
சரி, இவங்க வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஷெட்டு போட்டு 1.25 வருஷம் ஆச்சுங்களா?
1 1 1 1 1.5 வருஷம் ஆச்சுங்க.
இப்போது எத்தனை பேட்ச் போயிருக்குதுங்க?
இப்போ ஒரு 7 பேட்ச் போயிருக்கு.
7 பேட்ச் போயிருக்கு. சரி, இப்போ இந்த அனுபவத்தை வச்சுட்டு இவருடைய செலவுகள் என்னென்ன வருதுன்னு சொல்கிறாரு. இவங்க என்ன அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட கன்வென்ஷன் ஷெட்டில் ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக் போயிட்டாங்க, ஃபீடு ஆட்டோமேட்டிக் போயிட்டாங்க, ஃபாகர் மாட்டிக்கிறாங்க. மேக்ஸிமம் அதில் எவ்வளவு ஆள் செலவை குறைக்க முடியுமோ குறைச்சி போயிருக்காங்க. ஸோ அதை அந்த இதில் வந்து இவங்க என்ன இது வந்திருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். பார்த்துட்டு மற்ற இப்போ கோழிப்பண்ணை போடணும்னு விரும்புகிறவங்களுக்கு எவ்வளோ செலவாகும், அதை போடலாமா வேண்டாமான்னு நீங்கள் எண்ட் ஆஃப் this வீடியோவில் நீங்கள் இந்த வீடியோவை முழுசாக பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கோங்க. ஏமாப்பிள்ள நம்ம பண்ண கெப்பாசிட்டி எவ்வளோங்க? எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டு, எவ்வளோ கோழி விடுறாங்க?
மச்சான் 9000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க.
9னா
400 அடிக்கு 22ங்க. 8800 ரவுண்ட் ஆஃப் 9000 square feet.
8800, 8000, 9000 square feet.
ஆமாங்க.
அதில் வந்து உங்களுக்கு அந்த ஃபீடு எடுக்கிறதுல கொஞ்சம் போயிடும்.
ஆமாங்க.
அந்த அதில் போச்சுன்னா ஒரு 8500 ஸ்கொயர் ஃபீட் வரும்.
ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட் போகுங்க. அது பெருசாக இல்லை. ஒரு 10 அடி 220 ஸ்கொயர் ஃபீட் போகும்.
இப்போ 10 அடி 200, அப்போ 8600 square feet.
8600 square feet.
8600 square feet.
ஆமாங்க.
ஆவரேஜாக எவ்வளோ குஞ்சு விடுறாங்க?
ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா 8000 8000 குஞ்சுங்க.
8000. 8000 கொஞ்சம் முன்ன பின்ன வரும்.
முன்ன பின்ன வருங்க. அது அந்த சம்மருக்கு கொஞ்சம் கம்மியாக விடுவாங்க. அந்த குளிர் காலத்தில் கொஞ்சம் அதிகமாக.
ஓகே ஓகே, கொஞ்சம் அதிகமாக விடுவாங்க, மைனஸ் இருக்கும்.
அது ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்குங்க.
ஆவரேஜாக 8000 வந்துடும்.
ஏவரேஜாக. ஆமாங்க. ம்.
இப்போது நீங்கள் உங்களுக்கு ஆவரேஜ் என்ன ஈல்டு வருது இதுக்கு? ஒரு பேட்சுக்கு எத்தனை கிலோ வருதுங்க?
ஒரு பேட்ச்க்கு ஏவரேஜ்னால் உங்களுக்கு ஒரு கோழி ஒன்று 2,300 ஏவரேஜ் வெயிட்டு அந்த ரேஞ்சில் கொடுத்தோம் அப்படின்னீங்கன்னா ஒரு 17.5 டன் வருங்க. ஒரு 1.63 அந்த எஃப்சிஆரில் ஏவரேஜாக 1.62 அந்த ரேஞ்ச்.
ஓ, 1.6. மார்ட்டாலிட்டி என்ன? மார்ட்டாலிட்டி என்ன ரேஞ்ச் வருது?
மார்ட்டாலிட்டி ஒரு 5%.
5 மேலே, 5க்கு மேலேயா 5 கீழேயா?
இல்லை இல்லைங்க, 5 பிலோ 5 நான் போடுறேன்.
பிலோ 5. ஓகேங்க. இப்போது இப்போ எத்தனை நாள் ஆகுது ஒரு பேட்ச் எடுக்கிறதுக்கு?
இப்போ பேட்ச் எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 37லேருந்து ஒரு 45 வரைக்கும் போகுங்க அதிகபட்சம்.
37லேருந்து 45 நாள்.
ஆமாம் ஆமாங்க. 37 நாளையும் அந்த வெயிட் ரீச் ஆச்சுன்னா 37 நாளுங்க. வெயிட் இல்லை அப்படின்னா அப்புறம் ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 4 டேஸ் இருக்குங்க. ஒரு 42, 43 மேக்ஸிமம் 43, மினிமம் 37.
37, 43. ஆவரேஜ் ஒரு 42 எடுத்துக்கலாமா?
ஆ, ஆவரேஜ் ஒரு 42 எடுங்க.
42 எடுத்துக்கலாம்.
ஆமாங்க.
அதுக்கப்புறம் ரெஸ்ட் பீடு எவ்வளோ போகுதுங்க?
எதுங்க?
ஒரு பேட்ச் போய் அடுத்த பேட்ச் வரக்கு எவ்வளோ கேப் வருது?
அது கேப் பார்த்தீங்கன்னா அது எப்படி இருந்தாலும் ஒரு 30 டேஸ் மினிமம் வச்சுக்கலாங்க.
30 டேஸ் வந்துடும். ஓகே, அப்போ கிட்டத்தட்ட ஒரு 75 டேஸ்க்கு ஒரு பேட்ச் எடுக்கலாம். 72, 73, 72, 73 நாளைக்கு
ம், அந்த ரேஞ்ச் வச்சுக்கோங்க. ஆமாங்க ஆமாங்க ஆமாம். அதாவது கரெக்டாக, அதாவது கம்பெனிஸ் வந்து கரெக்டாக கொடுக்குறவங்களா இருந்ததுன்னா இந்த 30 டேஸ் 25 to 30 டேஸுங்க. அது கம்பெனியை பொறுத்து மாறுங்க.
கம்பெனிக்கு பொறுத்து மாறும்.
ஆமாங்க.
ஓகே, இப்போது நீங்கள் வந்து இப்போ 8000 கோழி விடுறீங்க.
சரிங்க.
8000 கோழி விடுறதுக்கு உங்களுக்கு பிகினிங்லேருந்து எண்டு வரைக்கும் எவ்வளோ செலவு வரும்?
செலவு பார்த்தீங்கன்னா தோராயமாக ஒரு இன்னைக்கு கண்டிஷனுக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சி விலையெல்லாம் ஏறி போச்சுங்க. மஞ்சி நான் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னா ஒரு ஒரு 1.25 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மஞ்சியெல்லாம் வந்து என்னோடய பண்ணைக்கு தேவை வந்து 10,000 ரூபாய்க்கு மஞ்சி வாங்கினாலே போதுமானதாக இருந்ததுங்க.
சரிங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா 44,000க்கு போட வேண்டியதாக இருக்குதுங்க.
4.5 மடங்கு ஏறிடுச்சா?
ஏறிடுச்சு. அதுலேயும் மட்டும் நான் சொல்கிறேன் கேளுங்க, காஸ்ட்டு 1.75 ரூபா ஏறி இருக்குது. பெர் கேஜ் சிக்கனுக்கு 1.75 ரூபா மஞ்சிக்கு மட்டும் நம்ம செலவு வேண்டியது.
உங்கள் ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு உங்களுக்கு மட்டும் இல்லை, அவங்க அதாவது பண்ணக்காரங்களுக்கு
ஆமாம், ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு எனக்கு மஞ்சிக்கு மட்டும் 1.75 ரூபா. ஆமாம், லாஸு ஒன்று பிஃபோர் 1 இயர் கம்பேர் பண்ணும்போது.
10,000லேருந்து 44,000 ஆயிடுச்சுங்களா?
ஆமாங்க, இன்றைக்கி ஒரு லோடு வந்து 22,000 ரூபா.
இப்போ ஃபஸ்ட்டு பேட்சுக்கு எவ்வளோ இறக்குனீங்க மஞ்சி?
ஃபஸ்ட்டு பேட்சுக்கு 5,000 ரூபாய்ங்க ஒரு லோடு.
ஒரு லோடு ரெண்டு அதான் மொத்தமாக நீங்கள் அந்த 8,000 இப்போ எவ்வளவு?
நான் 2 லோடு இறக்குவேன். மொத்தமாக 10,000 ரூபா அன்னைக்கு ஃபஸ்ட் பேட்சுக்கு. இப்போ 44,000 ரூபாய்ங்க.
அதாவது வந்து 2 லோடுக்கு சேர்ந்து 22,000, நான்
இப்போ 32,000 ரூபா ஜாஸ்தியாகிருக்கு.
21,000 ரூபாய்க்கு வந்துருச்சு.
22,000ங்க 44,000 ரூபாய்க்கு இறக்கியிருக்குதுங்க.
22,000 44,000
நீங்கள் அதுக்கு கம்பேர் பண்ணிங்கன்னா இன்றைக்கி 34,000 ரூபா ஜாஸ்தியாக இருக்குது. அந்த 34,000 ரூபாய்க்கு நீங்கள் கால்குலேஷன் பண்ணிங்கன்னா 1.75 ரூபா டு 2 ரூபா பெர் கேஜுக்கு மஞ்சி மட்டுமே ஏறி இருக்குது.
2 ரூபா கிலோ. ஏன்னா ஓகே. ஓஹோ! இப்போ மொத்தமாக உங்களுக்கு எவ்வளோ வருது? இப்போ கடைசி அந்த போட்டாங்க இல்லையா, கடைசி பேட்ச் கணக்கு எடுங்களா, அது எவ்வளோ வருது?
ஆமாங்க. செலவுங்களா?
ம்.
செலவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.15 1.14 செலவுங்க.
என்ன மாதிரி என்னென்ன செலவு
1,14,000 ரூபா. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பேட்ச் போயிடுச்சுன்னு வைங்களேன். ஒரு பேட்ச் போச்சுன்னா உங்களுக்கு குப்பை வளைச்சு அதுக்கப்புறம் குப்பை வளைக்கிறது விட்டுருங்க, அந்த க்ளீனிங்லேருந்து இருக்குது, க்ளீனிங் சார்ஜ் இருக்குது, ப்ரூடிங் சார்ஜ் இருக்குது. அந்த மறுபடியும் ரெண்டாவது வந்து இந்த ஹீட் கொடுக்குறதுக்கு சிலிண்டர் தேவைப்படுதுங்க. அந்த ப்ரூடிங் அட்டை வேணும், அந்த உள்ள பேப்பர் விரிக்கிறதுக்கு ப்ரூடிங் பேப்பர் வேணுங்க. ப்ளஸ் மெடிசன் ஒரு 5,000க்கு வாங்கணும் எக்ஸ்ட்ரா நம்ம. அந்த சரிங்க.
இல்லை நீங்கள் ஒரு கோர்வையாக சொல்லுங்களேன். ஃபஸ்ட்டு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு எவ்வளோ செலவு வரும்?
க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு 9,200 வருங்க.
நீங்கள் எழுதியிருக்கீங்க, நீங்கள் அந்த செலவெல்லாம் எழுதி வச்சுருக்கீங்க போன பேட்சுக்கு உண்டானது 9,200.
ஆமாங்க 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 ஆமாங்க.
அந்த 9,200 என்னென்ன வருதுங்க?
அந்த 9,200 வந்து உங்களுக்கு அந்த குப்பை வளைச்சா அந்த டஸ்டெல்லாம் இருக்குமில்லங்க, அதெல்லாம் கூட்டி வலிக்கணும்.
கூட்டி வலிக்கணும், ஓகேங்க.
ஆமாம், அது ப்ளஸ் அந்த நிப்பிளு அந்த ஃபீட்ரு எல்லாமே க்ளீன் பண்ணணும்.
க்ளீன் பண்ணோம் அந்த செலவு.
ஆமாங்க ஆமாங்க. அந்த அப்புறம் தரை க்ளீன் பண்ணணும், சுண்ணாம்பு அடிக்கணும்.
அது என்ன தண்ணி விட்டு அடிப்பீங்களா? அது தண்ணி வச்சு க்ளீன் பண்ணுவீங்க.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க. தண்ணி வச்சா தான் அடிக்கணும், வேறு வழி இல்லை. ஆமாங்க, தண்ணி வச்சு க்ளீன் பண்ணணும் சுத்தமாக.
தரை வந்து சிமெண்ட் தரை.
ஆமாம், காங்கிரீட் தரை அதை க்ளீன் பண்ணணும்.
ம் ம். தண்ணி ஊற்றி விட்டு ஆள் விட்டு அடிச்சு விடுவீங்களா?
ஆமாம், ஆள் விட்டு அடிக்கணும். அப்புறம் சுண்ணாம்பு அடிக்கணுங்க. இதெல்லாம் ட்ரை பண்ணதுக்கப்புறம் கீழே சுண்ணாம்பு அடிக்கணும்.
கீழே சுண்ணாம்பு அடிக்கணும்.
ஆமாங்க.
இதுக்கெல்லாம் சேர்ந்து எவ்வளோ வருது மொத்தம் உங்களுக்கு?
இதுக்கெல்லாம் சேர்ந்து ஒரு 9.25 வருங்க, 9,200 வருதுங்க. ஆமாம், வித் சுண்ணாம்போடு சேர்ந்து.
9,200 உங்கள் போன சுண்ணாம்போடு சேர்ந்து எழுதி வச்சுருக்கீங்க 9,200.
9,200. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அடுத்த செலவுங்க?
அடுத்து வந்து அந்த ப்ரூடிங் குஞ்சு விடும்போது வந்து கரும்பு சக்கரை வாங்கணுங்க. அப்புறம் ப்ரூடிங் அட்டை, அந்த ப்ரூடிங் ஓடுற செட்டப்புக்கு வந்து அந்த ப்ரூடிங் அட்டை, ப்ரூடிங் பேப்பரு, இதெல்லாம் சேர்ந்து ஒரு 3,300 வருதுங்க.
ம். 3,300 வந்திருக்கு.
ஆமாம், இதெல்லாம்.
அடுத்த செலவுங்க?
அடுத்த செலவு பார்த்திங்கன்னா சிலிண்டர் கமர்ஷியல் ஒரு 4 சிலிண்டர் பிடிக்குதுங்க நம்மளுக்கு. அதே 7,200 ரூபாய் ஆகுதுங்க.
1,800 வருதுங்களா ஒரு சிலிண்டரு?
ஒரு சிலிண்டர் 1,800, 7,200 ரூபா வருதுங்க.
சரிங்க சரிங்க.
அப்புறம் வந்து இந்த கிருமி நாசினி உள்ள பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஒரு 2 மந்த்ஸ்க்கு ஒருக்கா போனதுக்கப்புறம் அந்த கிருமி நாசினிக்கு அதை வந்து பொட்டாசியம் பெர்மாங்கனேட் போட்டு புகையாமல் பண்ணலாங்க.
ஓ! ஒரு ஒரு பேட்ச் போனதுக்கப்புறம்
ஃபார்மலினும் ஸ்ப்ரே பண்ணலாங்க. ஏன்னா ஃபார்மலின் ஸ்ப்ரே பண்ணுறது கஷ்டங்க. ஏன்னா அது சீக்கிரம் அடிச்சுட்டு வெளியே வரணும். அது ஆளுக்கு ரொம்ப பாதிக்குங்க அது. அதனால் வந்து யாரும் இப்போ மேக்ஸிமம் வந்து அந்த புகை போடுற மாதிரி பொட்டாசியம் பெர்மாங்கனேட் வச்சு போடுறோம். போடுறோம்.
பொட்டாசியம் பெர்மாங்கனேட்ட புகை பண்ணி விட்டுறது.
புகை பண்ணி விட்டுறதுங்க.
ம்.
பொட்டாசியம் பெர்மாங்கனேட் போட்டு வச்சு ஒரு 6 இடத்துல போட்டு வச்சு உள்ளே ஃபார்மலின் ஊற்றுனீங்கன்னா அது ஆமாம் புகை கிளம்பிடு, வெளியே வந்துடணுங்க.
புகை கிளம்பிரும். எல்லாம் லாக் பண்ணிறது.
ஒரு நாள் 2 நாள் உள்ளே போகக்கூடாதுங்க.
படத்தா போட்டுவிட்டு.
ஆமாம் ஆச்சுங்களா.
சரி, ஓகேங்க. அதுக்கெல்லாம் எவ்வளோ செலவு வருதுங்க?
அதுக்கு இல்லைங்க, அதுக்கு ப்ளஸ் மஞ்சி, அந்த மஞ்சி போடுற செலவு, மஞ்சி எல்லாம் சேர்த்து அதுக்கு ஒரு 52,700 வருதுங்க.
இதில மஞ்சி 44,000 ரூவாய்ங்க.
44,000 ரூபா. ஆமாங்க.
மத்ததெல்லாம் சேர்ந்து மொத்தம் இந்த வேலையில.
52,700ங்க. ஆமாங்க. அப்புறம் ஆமாங்க. அப்புறம் வந்து வேக்சின் போடுறதுக்கு ஒரு 8,500ங்க.
சரி.
கரண்ட் பில் ஒரு 6,000.
ம்.
அந்த வாட்டர் கண்டாமினேஷனுக்கு அதுக்குண்டான ஆசிட் லாக்கு ப்ளஸ் அந்த வாட்டரை க்ளீன் பண்ணுறதுக்கு உண்டான க்ளீனிங் டேப்லெட்டு, இதுக்கெல்லாம் ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 5.5 வந்துருங்க.
இத எப்படி கிளீனிங் டேப்லெட் ரெகுலர் குஞ்சு இருக்கையில போடுவீங்களா? அதுக்கு முன்னாடி போடுவீங்களா?
இல்லைங்க, அது வந்து அந்த 42 நாளைக்குமே யூஸ் பண்ண வேண்டியது வருங்க. அது வாட்டர் வந்து தெளிவு பண்ணுறதுக்காக, நம்மளோட Water வந்து கண்டாமினேஷன் இல்லாமல் கிளியர் வாட்டர் பண்ணணுங்கிறதுக்காக அதை பண்ணுவோம்.
Okay, okay, okay. அத பண்றது.
ஆமாங்க,
அது அந்த மெடிசின்லாம் ஃபார்மர் செலவு.
அது வருது. ஆமாம், ஃபார்மர் செலவு ப்ளஸ் இந்த லேபர் காஸ்ட்டு, இதெல்லாம் சேர்த்து ஒரு 49,400 வருதுங்க.
ஆ. லேபர் காஸ்ட் எவ்வளோ போட்டுருக்கிறீங்க?
லேபர் காஸ்ட் பெர் டே வந்து நான் ஆட்டோமேட்டட் செட்னால எனக்கு சிங்கிள் லேபர் பிடிக்குதுங்க. அதனால் ஒரு லேபருக்கு வந்து 700 ரூபா போட்டிருக்கிறேன். இது கம்மிங்க. இதை விட இது கம்மியாக ஆள் இல்லை, இதை விட எச்சா தான் வரப்போகிறாங்க. நான் சொல்கிறது மினிமமாக நார்மலாக போட்டிருக்கிறேன். இதே வந்து இதே செட்டு நார்மலாக ஆட்டோமேட்டட் இல்லாமல் நார்மலாக போனீங்க அப்படின்னா, ஆமாங்க, லேடிஸ் அண்ட் ஜென்ஸுக்கு 1100 ரூபா கொடுக்கணுங்க இன்றைக்கி.
ஆளுக்கு தீனி போடுற மாரி.
அதெல்லாம் ஆள் இல்லைங்க.
ஒரு பேருக்கு.
ஒரு பேர் கண்டிப்பாக ஒரு பேர் வேணுங்க.
இப்போ 8,000 கோழிக்கு உங்களுக்கு வந்து லேபர் எவ்வளோ எடுத்துருக்கீங்க?
8,000 கோழிக்கு லேபர் 29,400ங்க. 700 ரூபா போட்டால் 42 நாளைக்கு.
29,400 எடுத்திருக்கீங்க. 42 நாளைக்கு போட்டிருக்கீங்க. அப்ப அந்த மீதி 30 நாளைக்கு அந்த ஆள என்ன பண்ணுவீங்க?
மீதி 30 நாள் அதை க்ளீனிங் அது இதுன்னு பண்ணுறாங்களே.
கிளீனிங் அது இதுன்னு பண்றாங்க. 30 நாளைக்கு வேலை இருக்குமா?
இல்லைங்க, அப்படி அப்புறம் அப்படி இல்லைன்னா அப்புறம் ஒரு 10 நாளைக்கு அப்புறம் ஏதாவது பண்ணிக்கிறது. அது வந்து எக்ஸ்ட்ராங்க. நம்ம 42 நாளைக்கு இதுக்கு என்னவோ அதுக்கு கால்குலேஷன் பண்ணியிருக்கோம்.
இப்ப நீங்க என்ன பண்றீங்க? தோப்புக்குள்ள அத மாத்திக்கிறீங்க.
தோப்புக்குள்ள அது எக்ஸ்ட்ரா. ஆமாங்க, அதை மாற்றிக்குவோம்.
அந்த வேலைக்கு அத பேலன்ஸ் பண்ணி வேற வேல குடுத்து வச்சிருக்கீங்க.
அது ஏதோ அதர் இது இல்லைன்னா வேறு வேலை பேலன்ஸ் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். நம்ம வந்து கோழிக்கு மட்டும்தான் செலவழிக்கிறோம்.
இப்போ 8,000 கோழிக்கு வந்து எவ்வளோ செலவு வருதுங்க இதுல?
1,14,600 வருதுங்க
1,14,600 கையிலேருந்து காசு வெளிய போகுது.
செலவு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, உங்களுக்கு என்னென்ன வகையில வருமானம் உள்ள வருது?
வருமானம் பார்த்தீங்கன்னா 8,000 கோழிக்கு ஒரு 5% மாற்றால்ட்டிங்க.
சரிங்க.
7,600 சிக்ஸ் அவுட்டு.
சரிங்க.
அந்த கணக்கு போட்டிங்கன்னா ஒரு 200-300 ஆவரேஜ் வெயிட் எடுத்தாலும் 17,480 கிலோ வருங்க வெயிட்டு.
ப ஆ சரிங்க.
ஆச்சுங்களா. 17,480 கிலோக்கு ஒரு ஆவரேஜாக இப்போ ஒரு 8,000 ரூபா போட்டிங்கன்னா கூட ஒரு 1,48,580 ரூபாய்ங்க பில்லு.
இது உங்களுக்கு போன டைம் வந்தது போட்டிருக்கீங்க அப்படியே.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க.
குப்பை ஒரு 20,000ங்க.
1.48ங்களா?
ஆமாங்க.
அதாவது 17,450 கிலோவுக்கு வந்து ரூ. 8.50 மேல 1.48. சரி, ஓகே.
1,48,580 அந்த ரேஞ்ச் போட்டிங்கன்னா அந்த ரேஞ்ச் போட்டிங்கன்னா 1,48,580 வருது. ப்ளஸ் குப்பை ஒரு 20,000ங்க. சாக்கு ஒரு 2,000க்கு போகும்.
குப்பை நீங்கள் விற்றது.
ஆமாம், நாங்கள் சாக்கும் குப்பையும் விற்றோம்னா அதில் ஒரு 22,000 ரூபா கூடுது. அது கூடுனீங்கன்னா உங்களுக்கு வருமானம் வந்து 1,70,580 ரூபா வருமானம் வருது.
1,70,550 ரூபா நீங்கள் வந்து அதுலேருந்து பணம் உள்ளே வந்திருக்குது.
வருமானம் வருது.
இதில் பணம் எவ்வளோ வெளியே போயிருக்குதுங்க?
உள்ளே வந்திருக்குது. 1,14,600 ரூபா செலவுங்க.
1,14,600 ரூபா செலவு வெளியே போயிருக்குது.
விலை போயிருக்குது. இதில் வந்து 55,980 ரூபா நம்மளுக்கு லாபம்.
தோராயமாக 56,000 ரூபா ஒரு பேட்சுக்கு.
56,000 ரூபா தான் லாபங்க. ம்.
இதில் வந்து உங்கள் சம்பளத்துக்குன்னு ஒன்று போடல,
அதெல்லாம் இல்லைங்க, நம்ம சம்பளமெல்லாம் போடல.
அது போடல. மொத்தமாக வந்து 29,400 ரூபா எடுத்திருக்கீங்க.
ஆமாங்க
இப்போ வந்து சில பேர் வந்து கம்மியான சம்பளத்துக்கு ஆள் இருக்குது, இல்லை அவங்க சொந்தமாக வேலை செஞ்சுக்கிறாங்க அப்படின்னா அது 29,000 கொஞ்சம் குறையும்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இப்போ
சொந்தமாக வேலை செஞ்சால் அந்த 29,000 ரூபா அவங்களுக்கு லாபத்தில் அடிஷ்னல் ஆகும்,
ஒரு நிமிஷம் அந்த நோட்டு கொடுங்க, அந்த நோட்டு கொடுங்க, ஒரு நிமிஷம் அப்படியே கொடுங்க. இப்போது லேபர் வந்து நீங்கள் 29,400, அதில் வந்து சில பேருக்கு அதிகம் வரும், சில பேருக்கு கம்மி வரும்.
கம்மி வரும். ஆமாங்க
ஏன்னா வந்து சில ஏரியாவில் வந்து லேபர் காஸ்ட் கொஞ்சம் கம்மியாக வரலாம், இல்லை அவங்களே சொந்தமாக வேலை செய்யலாம்.
ஆமாங்க ஆமாங்க. சொந்தமாக வேலை செய்யலாம்.
அதுக்கெல்லாம் வந்து
நீங்கள் சொந்தமாக வேலை செய்கிறாங்கன்னா இந்த 29,000 ப்ராஃபிட்டில் எழுதிக்கலாம் ஒரு பேட்சுக்கு.
ஒரு பேட்சுக்கு இதுலேருந்து கொஞ்சம் சொந்தமாக வேலை செஞ்சால்
ம். சொந்தமாக செஞ்சீங்கன்னா, சொந்தமாக நாமளே செய்யணும், ஆள் விடக்கூடாதுங்க. ஆளே விடக்கூடாது.
வேறு ஏதாச்சும் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்களா?
வேறு எதுலையும் குறையாதுங்க.
இப்போ வந்து உங்களுக்கு பெரிய செலவே வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சியில் வருது.
மஞ்சி. ஆமாங்க. அதில் வந்து பெர் கேஜிக்கு நல்லா சொல்கிறேன் கேட்டுங்க, பெர் கேஜிக்கு 2 ரூபா அதிகமாக இருக்குது இப்போ.
இப்போ நீ அதான் நீங்கள் 34,000 ரூபா அதிகமாக இருக்குது.
நம்மளுக்கு அந்த 2 ரூபா லாஸ் தானுங்க. ஆமாங்க.
17,000 கிலோ எடுத்துருக்கிறீங்க, 17,450 கிலோ எடுத்துருக்கீங்க.
1.75 ரூபா வருங்க. ஆமாங்க, ஒரு தோராயமாக 1 ரூபா 80 பைசா வருங்க.
இப்போ இதுலேயும் மட்டும் உங்களுக்கு வந்து செலவு வந்து 1 ரூபா 80 பைசா அதிகமாக இருக்குது.
1 ரூபா 80 பைசா பெர் கேஜிக்கு. ஆமாம் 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 ஆமாங்க ஆமாம்.
இதில் தான் பெரிய செலவு அதிகமாக இருக்குது. அதுபோக வந்து லேபர் காஸ்ட் வந்து 4 வருஷத்துக்கு முன்னால் இருந்ததை விட இப்போ அதிகமாக இருக்குது.
இதில் ஒரு 1.75 ரூபா அதிகமாக இருக்குதுங்க. நீங்கள் கேட்குற மாதிரி அந்த 4 வருஷத்துக்கு முன்னாடி கேட்டிங்கன்னா கரண்ட்டு பில்லு டபுளு, நீங்கள் அந்த கோழி பண்ணைக்கு வாங்குற மெட்டீரியல் அத்தனை டபுளு, பேப்பரு, அந்த அட்டை, சிலிண்டரு, கரண்ட்டு பில்லு, ஆள் கூலி.
ஓஹோ,
ஆள் அன்னைக்கு 400 ரூபாய் இருந்தாங்க, இன்றைக்கி வந்து நான் 800 ரூபாய்க்கு இருக்கிறாங்க.
ஓகே. அப்போது இருங்க, நீங்கள் எல்லா வகையிலையும் செலவு அதிகமாகிடுச்சு.
டபுள் ஆயிடுச்சு இல்லைங்க. இப்போ 700 800 வாங்குறாங்க இல்லைங்க. ஆமாங்க
இப்போ நீங்கள் இந்த 850 சொல்கிறீங்க இல்லையா, இதுதான் ஸ்டார்டிங் ப்ரைஸா இல்லை பேசிக் ப்ரைஸ் என்ன?
ஆமாங்க. இல்லைங்க, பேசிக் ப்ரைஸ் 6.5ங்க.
6,000 ரூபா, 8,000 ரூபா வாங்கியிருக்கீங்க.
நம்ம வாங்கின ரிசல்ட்டுக்கு 8,000 ரூபா. ஆமாம், இதுலேயே டாப் வந்து பார்த்தீங்கன்னா 11 ரூபா வரைக்கும் வாங்குறவங்களும் இருக்கிறாங்க.
11 வரைக்கும் வந்துடும். அது என்ன?
அது கம்பெனி பொறுத்து மாறுதுங்க. ஜிசி ஒவ்வொரு கம்பெனி ஒவ்வொரு ஜிசி வச்சுருக்குறாங்க.
ஓஹோ, அது என்ன கணக்கில் 11 ரூபாய்க்குலாம்? இது ஏங்க 8,000 ரூபாய்க்கு 11 ரூபாய்ங்கிறது வந்து 2,000 ரூபா வித்தியாசம் வருது.
ஆமாங்க, அது ப்ரொடக்ஷன் காஸ்ட்டுக்கு மேட்ச் ஆகணும் இல்லைங்க. கம்பெனி அது வாங்குறாங்களா என்னன்னுலாம் எனக்கு தெரியல. ஆனால் கம்பெனியோட ஜிசி 11 வரைக்கும் வச்சுருக்காங்க.
உங்களுக்கு தெரிஞ்ச யாராச்சும் வாங்கியிருக்காங்களா?
எனக்கு தெரியலைங்க, அதை பற்றி தெரியல.
உங்களுக்கு தெரிஞ்ச உங்களை சுற்றி இருக்கிறவங்கள டாப் ஸ்கோர் என்ன வாங்கியிருக்காங்க?
நம்மளுக்கு எவ்வளோ ரிசல்ட் வருது டாப் ஸ்கோரு இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 10 ரூபா, 10 ரூபா 10.5 வரைக்கும் வாங்குறாங்க சொல்லியிருக்கிறாங்க.
10 ரூபா வாங்கியிருக்காங்க. 10.5 வரைக்கும் வாங்குறாங்க. நல்லா சொல்லிக்கிறாங்க.
ஆமாங்க, FCR 1.5658 அந்த மாதிரி வாங்குறோம்.
ஓ, FCR வந்து நீங்கள் வந்து ஃபீடு கன்சம்ஷன் குறையுது.
குறையுது, வெயிட் ஏற்றணும். கோழி வெயிட் அதிகமாக இருந்தால் வருமானம் அதாங்க எஃப்சிஆர் வரும்.
கோழி வெயிட் ஏறுனா தானே எஃப்சிஆர் வரும்.
அதாங்க எஃப்சிஆர்.
அதே மாதிரி மார்ட்டாலிட்டி கம்மியாக இருக்கணும்.
லோ மார்ட்டாலிட்டி ஒரு 3%, 2% அந்த
லோ உங்களுக்கு வந்து பெஸ்ட்டு, அதான் வந்து பெஸ்ட் மார்ட்டாலிட்டிங்கிறது உங்களுக்கு என்ன வந்திருக்குது?
பெஸ்ட் மார்ட்டாலிட்டிங்கிறது என்றது ஃபஸ்ட்டு ஒரு இடையிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3%, 2.5%லையும் கூட நிறுத்தினேன்.
நிறுத்துது. அதிகமாக வந்தது எவ்வளோ வந்திருக்குது?
அதிகமாக வந்து ஒரு 7% வந்திருக்குதுங்க.
7 வரைக்கும் வந்திருக்குது.
ஆமாங்க,
3லிருந்து 7 வரைக்கும் மார்ட்டாலிட்டி வேரி ஆகுது.
மார்ட்டாலிட்டி வருதுங்க.
இப்போ
அது வந்து என்ன மார்ட்டாலிட்டி வர காரணம் இன்னொன்று சொல்கிறேங்க. சிக்ஸோட தரம் குறைவாக இருந்தாலும் மார்ட்டாலிட்டி வருதுங்க. பேரண்ட்டில் ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தால் அந்த சிக்ஸ் வந்ததுனால நம்மளுக்கு மார்ட்டாலிட்டி ரேஷியோ அதிகம் போகுது. இன்னொன்று வந்து ஃபீடு ரேஷியோ கலக்கிறாங்க இல்லைங்க, இந்த சோயா, மக்காச்சோளம், இதில் ஏதாவது குவாலிட்டி கம்மி பண்ணி ஃபீடோட தரத்தை குறைச்சாங்கனாலும் நம்மளுக்கு வெயிட் வராதுங்க கோழி.
குஞ்சோட தரம்
ப்ளஸ் தீவனம் நல்லா இருந்தால் தான் நல்லா வெயிட் வரும், இல்லைன்னா வெயிட் வராதுங்க.
வெயிட் வரும். ப்ளஸ் இங்கே பண்ணையில் கரெக்டாக பார்க்கணும்,
பண்ணையில் கரெக்டாக பார்க்கணும். இது 3 இருந்தால் தான் வெயிட் கொண்டு வர முடியும். அதாவது இது ஏதோ ஒன்றில் மைனஸ் ஆச்சுனாலும் கண்டிப்பாக வராதுங்க.
வராதுங்க. இடையில
மார்ட்டாலிட்டி ஜாஸ்தியாகும், வெயிட்டும் போயிருங்க.
இப்போ வேக்சின் எல்லாம் வந்து யார் செலவு?
வேக்சின்லாம் நம்ம செலவு தானேங்க. 3 போடுவோம், இல்லைன்னா 4 போடுவோம்.
சரி, வேக்சின் போடுற லேபரா இல்லை வேக்சின்
லேபருங்க அதுக்கு 25 பைசா 30 பைசான்னு வாங்குவாங்க, அதுக்கு கொடுத்துருவோம்.
அது நீங்கள் கொடுத்துருவீங்க.
ஆமாங்க, 3 or 4 எல்லாம் சேர்த்திட்டுங்க.
அதெல்லாம் இதில் சேர்த்திட்டீங்க.
எல்லாம் சேர்த்து 1.14
எதில் அப்போ வந்து உங்களுக்கு வந்து 1,70,000 ரூபா செலவு. சாரி, உங்களுக்கு வந்து 1,70,550 ரூபா வருமானம், செலவு 1.1460, 56,000 ரூபா ஒரு பேட்சுக்கு.
வருமானம். வருமானம் 1,14,600 ரூபா செலவு. ஆமாங்க, 56,000 ரூபா லாபம்.
8,000 கோழி வளர்த்துனா.
அவ்வளோதான் தெரியுதுங்க. ஆமாங்க ஆமாங்க.
ஓ சரி மாப்பிள்ள, பண்ணைக்கு உங்களுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் வந்தது?
பண்ணைக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 32 ரூபா வந்துருச்சுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு 28 ரூபா கணக்கு எடுத்துக்கலாங்க. பர்சனலாக எனக்கு ஒரு 4 ரூபா சேர்ந்து வந்ததுங்க. அது என்னென்னா ஈபிக்கெல்லாம் கொஞ்சம் எனக்கு டெய்லண்ட்டுங்க, அது கொஞ்சம் லோடு இல்லாமல் இருந்துச்சு, அதுக்கு தனியாக டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி போட்டிருக்கு.
மற்ற செலவு, அந்த செலவு நீங்கள் எக்ஸ்ட்ரா மற்ற 28
ஆமாம், அதெல்லாம் எக்ஸ்ட்ரா. அது ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா 28 எடுத்துக்கலாம். நான் பர்சனலாக ஒரு 4 லட்ச ரூபா செலவு. நம்ம மண்ணெல்லாம் வந்து குழிக்கெல்லாம் கொஞ்சம் வச்சு கொட்டியிருப்போங்க. அப்புறம் சைடு தடத்துக்கெல்லாம் கொஞ்சம் நம்ம சௌகரியத்துக்கு பண்ணி வச்சுருக்குதுன்னு வைங்களேன், அதெல்லாம் வராதில்லைங்க. அப்புறம் 28 ரூபா ஜென்ரலுக்கு 28 ரூபா எடுத்துக்கலாம்.
அந்த செலவு இல்லைன்னா கூட 28 ரூபா வரும். இப்போ ஒரு பேட்சுக்கு எவ்வளோ வருமானம் வருது அப்படின்ட்டு நம்ம மகேஷ் மாப்பிள்ள சொல்கிறத கேட்டீங்க. இதில் வந்துங்க நிறைய சூழ்நிலைகள் மாறும். ஒரு ஃபார்மருக்கு இன்னொரு ஃபார்மருக்கு இடையில வந்து சேஞ்ச் அவங்களுடைய சூழ்நிலை மாறும். ஏன்னா ஒரு சில ஃபார்மர்ஸ் வந்து அந்த காலத்தில் போட்ட கோழி பண்ணையை வச்சு நடத்திட்டு இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் பகுதியிலே வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல முட்டைக்கோழிக்கு நிறைய பண்ணை போட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த நீங்கள் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னால் பண்ணை போட்ட செலவெல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கம்மி. ஸோ அந்த செலவு அந்த மாதிரி வந்து கோழி பண்ணை வச்சுருக்கிறவங்களுக்கு வந்து அது ஒரு சூழ்நிலை. அதே இப்போ புதுசாக போட்டாங்க அப்படின்னா அதனுடைய செலவு அதனுடைய இன்ட்ரெஸ்ட்டு எல்லாம் கணக்கு போட்டால் டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக வருங்க. இப்போ ஃபார்மர்ஸ் ஒவ்வொரு ஃபார்மருடைய சூழ்நிலை ஒவ்வொன்றும் தனித்தனியாக இருக்குதுன்னு சொன்னோம் இல்லைங்களா. இப்போ புதுசாக போடுற ஃபார்மருக்கெல்லாம் வந்துங்க நீங்கள் இப்போ போடுற இன்வெஸ்ட்மெண்ட்னுடைய இன்ட்ரெஸ்ட் கண்டிப்பாக வரும். நீங்கள் கையிலேருந்து காசு போட்டாலும் சரி, நீங்கள் பேங்க் இன்ட்ரெஸ்ட்டில் வாங்கி போட்டிங்கனாலும் சரி, இல்லை வெளியில் வாங்கி போட்டிங்கனாலும் சரி. இதில் இன்னொரு விஷயம் வந்து இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஓனருடைய செலவை வந்து ஓனருடைய சம்பளம் அப்படிங்கிறது ஒன்று போடவே இல்லை, அதையெல்லாம் வச்சு சொன்னாங்க. ஸோ நம்ம ஒருத்தங்க கோழி பண்ணை போடலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு டயலமால் இருக்காங்க அப்படின்னா இந்த கணக்கு பார்த்தா கொஞ்சம் தெளிவாக புரியுங்க. அந்த கணக்கை இப்போ பார்க்கலாம். இப்போ இவங்களுக்கு வந்து 8000 கோழிக்கு வந்துங்க 28 லட்ச ரூபா செலவு வந்திருக்குது. இவர் அதாவது வந்து கன்வென்ஷனல் டைப்பில் இருக்கிற பழைய ஷெட்லேயே வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் போயிருக்காரு. நீங்கள் அது இல்லாமல் போட்டீங்க அப்படின்னா வந்து நீங்கள் ஆள் தீனி போடுற மாதிரி போட்டீங்க அப்படின்னா வந்து எப்படி இருந்தாலும் ஒரு 24 லட்ச ரூபாய் பக்கமாக வந்துடும். சரி, அந்த செலவை அப்படியே வைங்க. நடைமுறைக்கு வந்து நீங்கள் ஃபீட் ஆட்டோமேட்டிக் போனீங்கன்னா தான் நீங்களாம் சமாளிக்க முடியும். ஏன்னா லேபர் காஸ்ட் அந்த அளவுக்கு ஏறும். நீங்கள் 4 லட்ச ரூபாய் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த 4 லட்ச ரூபாய்க்கு உண்டான இன்ட்ரெஸ்ட்டை விட பல மடங்கு உங்களுக்கு சம்பளத்தில் சேர்ந்து வந்துடும். அதுபோக வந்துங்க ஸ்ட்ரெஸ்ஸு, ஆள் லீவ் போட்டாங்க அப்படின்னா அந்த அன்றைக்கி நீங்கள் ரொம்ப சிரமப்படணும். புதுசாக கோழி பண்ணை போடலாமா அப்படின்னு ஐடியா இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன கால்குலேஷன் பார்க்கலாங்க. இப்போது இவர் மகேஷ் மாப்பிள்ள சொன்னது பிரகாரம் பார்த்தீங்கன்னா 28 லட்ச ரூபா வருது. 28 லட்ச ரூபா அந்த பண்ணை ரன்னிங் கொண்டு வரக்கு வருது. அந்த 28 லட்ச ரூபா நீங்கள் கையிலேருந்து போட்டீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் பேங்க் இன்ட்ரெஸ்ட் போடுங்களா, 50 பைசா இன்ட்ரெஸ்ட் போடுங்க. நீங்கள் அதை கொண்டு போய் பேங்க்கில் போட்டிங்கன்னா ஒரு 50 பைசா வட்டி கிடைக்கும் இல்லைங்களா, வருஷத்துக்கு 6%. அந்த வட்டி போட்டிங்கன்னா உங்களுக்கு மாதம் வந்து 14,000 ரூபா வரும். 28 லட்ச ரூபாய்க்கு மாதம் 14,000 ரூபா வரும். அது நீங்கள் இப்போ இது ரெண்டு இன்னொரு விஷயம் பார்க்கணுங்க. 2 மாதத்துக்கு ஒரு பேட்ச் வருதா, 3 மாதத்துக்கு ஒரு பேட்ச் வருதா அப்படின்ட்டு. மேக்ஸிமம் எல்லோரும் பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்கு ஒரு பேட்ச் வருதுங்கிறாங்க. நல்லா பண்ணுற பக்கம் பண்ணக்காரங்க நல்லா குயிக்காக குஞ்சு விடுற பக்கம் 2 மாதத்துக்கு ஒரு பேட்சும் வருது. ஸோ நம்ம 2 மாதத்துக்கு என்ன லாப நட்டம் வரும், 3 மாதத்துக்கு என்ன லாப நட்டம் வரும்னு பார்க்கலாங்க. கையிலேருந்து காசு போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு பேட்சுக்கு எப்படி இருந்தாலும் வர்றது வந்து 56,000 வருது. அதில் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட்டில் நீங்கள் 28,000 ரூபா பேங்க் இன்ட்ரெஸ்ட்டை குறைச்சிக்கங்க 2 மாதத்துக்கு போட்டிங்கன்னா. அப்படி 2 மாதத்துக்கு ஒரு பேட்ச் எடுத்தீங்கன்னா கையிலேருந்து காசு போட்டு ஷெட்டு போட்டீங்க அப்படின்னா ஒரு பேட்சுக்கு 28,000 ரூபா, அதாவது 2 மாதத்துக்கு 28,000 ரூபா வருங்க. அதே வந்து 3 மாதத்துக்கு ஒரு பேட்ச் விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு மாதத்துக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 14,000 ரூபா இன்ட்ரெஸ்ட் கழிச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்கு ஒருக்கா உங்களுக்கு 14,000 ரூபா லாபம் கிடைக்கும். இதே நீங்கள் வந்து வட்டி வந்து உங்களுக்கு ஆவரேஜ் வட்டி ஒரு 1.5 ரூபா வருது. 1.5 ரூபா நீங்கள் கொஞ்சம் பேங்க்கில் போட்டிருக்கீங்க, கொஞ்சம் வெளியே வாங்கிறீங்க, இல்லை சொந்த கொஞ்சம் கை காசு போட்டிருக்கீங்க, எல்லாம் போட்டு ஒரு ஆவரேஜாக ஒரு 1.5 ரூபா வருது அப்படின்னு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அவுட்புட் வந்துச்சு அப்படின்னா 2 மாதத்துக்கு ஒரு பேட்ச் வந்ததுன்னா 28,000 ரூபா லாஸ் வருது. அதே 3 மாதத்துக்கு ஒரு பேட்ச் எடுத்தீங்க அப்படின்னா 70,000 ரூபா லாஸ் வரும். இதே 2.5 வட்டிக்கெல்லாம் வாங்கி போட்டீங்க அப்படின்னா 2 மாதத்துக்கு ஒரு பேட்ச் இந்த ப்ரொடக்டிவிட்டியில் எடுத்தீங்கன்னா கூட 56,000 ரூபா லாஸ் வரும். அதே 3 மாதத்துக்கு ஒரு பேட்ச் எடுத்துட்டீங்கன்னா 1,12,000 ரூபா லாஸ் வரும். நீங்கள் நம்ம சொன்ன கணக்குகளை பாட்டு ஒரு கேள்வி கேட்கலாம், ஏங்க இது என்னங்க இவ்வளோ ஒன்றுமே இல்லைங்களா சொல்கிறீங்க, அப்புறம் எப்படிங்க இவங்களாம் இருக்கிற பணக்காரங்களாம் நடத்துகிறாங்க அப்படின்னா, பணக்காரங்களுடைய சூழ்நிலைகள் ஒவ்வொருத்தர் சூழ்நிலை ஒவ்வொரு மாதிரி இருக்குது. என்ன அப்படின்னா இதில் 2 விஷயங்க. ஒன்று வந்து அந்த இன்ட்ரெஸ்ட்டு, ரெண்டாவது வந்து லேபர் காஸ்ட்டு. இப்போது நிறைய சின்ன சின்ன ஃபார்மர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு கொஞ்சம் தோட்டம் இருக்கும், அதுபோக வந்து கறவை வச்சுருப்பாங்க, அதுபோக ஒரு பண்ணை போட்டாங்கன்னா அவங்களே சொந்தமாக வேலை செஞ்சுக்குவாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய லேபர் காஸ்ட்டும் அதில் போட மாட்டாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது போட்டால் தான் கணக்கு போட முடியும். சரி, நம்ம சும்மா தான் இருக்கிறோம், நம்ம சும்மா இருக்கிற நேரம் தானே வேலை செய்கிறோம், அதனால செய்கிறவங்களுக்கு ஓகேங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஷெட்டும் பழசாக இருக்கணும், ஷெட்டு ஏதோ ஒரு சூழ்நிலையில் போட்டு அது ரன் பண்ண முடியாமல் இருக்கணும், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஓகே. புதுசாக ஷெட்டு போட்டு நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்னா 1 ரூபா வட்டி தான் கட்டுப்படியாகும். அதுவும் நீங்கள் வந்து 2 மாதத்துக்கு ஒரு பேட்ச் எடுத்தால், 3 மாதத்துக்கு ஒரு பேட்ச் எடுத்தீங்கன்னா அந்த 1 ரூபா வட்டி கூட கட்டுப்படி ஆகாது, 3/4 ரூபா வட்டி தான் கட்டுப்படியாகும். இப்போ இருக்கிற விலைவாசிக்கும் அசல் வந்து நீங்கள் எப்போ கட்டலான்னு முடிவு பண்ணீங்க. இதே வந்து கிலோவுக்கு ஒரு 3 ரூபா 4 ரூபா ஏற்றி கொடுக்குறாங்க அப்படின்னா வந்து அப்போது லாபம் வரும். இதுதான் இதனுடைய கால்குலேஷன். இதையெல்லாம் தெளிவாக பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் என்னைக்கு இருந்தாலும் ஒருத்தரை நம்பி அடுத்தவங்களை நம்பி டிபெண்ட் ஆகி தான் செய்ய முடியும். ஏன்னா சொந்த கொள்முதல் பண்ணி சொந்தமாக கோழி வாங்கி சொந்தமாக வளர்த்தி விற்கிறது அப்படிங்கிறது வந்து இன்றைய சூழ்நிலையில் அவ்வளவு சரியாக இல்லைங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் ஒரு கோழி பண்ணை போடலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுங்க. Siva's Agri Junction நன்றிகளும் வணக்கங்களும்.